அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தினுடைய எல்லா செடிகளையும் நகர்த்தி வச்சுட்டு எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணியிருக்கோம். நிறைய வந்து காஞ்ச இலைகள், மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரத்தன்மையோடு நம்ம தரைங்கள்லாம் இருந்தாங்க. எல்லாத்தையுமே நகர்த்தி வச்சுருக்கோம். நிறையா கேப் விட்டு எல்லா இடங்களையும் க்ளீன் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய தோட்டத்தை கொஞ்சம் ஒரு பார்வை பார்க்கலாம். நம்ம பூக்கள் எல்லாம் பூத்துருக்காங்க. நல்லா எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு செடியும் மாடியில் மாதிரி இல்லை தரையில் வச்ச மாதிரி அவ்வளோ ஒரு ஹைட்டாக எல்லா செடிகளும் போயிருக்காங்க. பூக்கள் விதவிதமாக கொடுத்துட்டே தான் இருக்காங்க. பூக்களுக்கு பஞ்சமே இல்லை. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும் பண்ணணும். சிலதெல்லாம் கொஞ்சம் எங்கே வைக்கணும்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணியாச்சுன்னா மாடி ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். எலுமிச்சம்பழம் இது காயெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. கத்திரிக்காய் செடி ஃபுல்லாகவே ஒரே ரோவாக அடுக்கி வச்சாச்சு. முன்னாடி வந்து நடுவில் நடுவில் வச்சுருந்தோம் பூக்கள் செடி, இப்போ நடுவில் இந்த மாதிரி கத்திரி செடி. இப்போ எல்லா கத்திரி செடியும் ஒன்றா வச்சாச்சு. ஏன்னா ஒரு கத்திரி செடியில் மாவு பூச்சி தொல்லை வந்தால் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க எல்லா செடிங்கள்லேயும் வந்துடுது. அதே மாதிரி ஒரு செம்பருத்தி செடியில் இருந்தாலும் நம்ம கத்திரிக்காய் செடியும் பாதிக்குது. அதனால் வெறும் கத்திரி செடியை ஒரு பக்கமாக, செம்பருத்தி செடியை ஒரு பக்கமாக வச்சுருக்கோம். நம்ம மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கிறதே கத்திரி செடி, செம்பருத்தி செடி தான். மற்ற செடிங்களில் அவ்வளோ மாவு பூச்சி தாக்குதல் வராது. நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க கத்திரிக்காய் செடியில். பெருசாகலை, எல்லாம் குட்டி குட்டியாக வந்திருக்காங்க. நித்திய மல்லி செடி எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாருங்கள்.